நான் தான் மகாகவி பாரதியார். செந்தமிழ் நாடிட போதினிலே இன்ப தென் பண்டு பாய்து காட்டிதில்லை. எங்கள் தந்தையை நாடிட பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்கிற மூச்சினிலே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. இச்சக்கற்ற உள்ளோரெல்லாம் ஏற்று நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த்.
அடுத்து மூன்று காலங்களையும், சாரி, பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர், இதில் தான் நம்ம வாழ்க்கையே என்ன ஆனதை பற்றி யோசிக்கிறோம், என்ன நடந்துக்கிட்டு இருக்குமோன்னு யோசிப்போம், என்ன நடக்குமோன்னு யோசிப்போம். இந்த மூன்று காலங்களையும் உணர்த்தினவர் யாருன்னா திருவள்ளுவர். பல வருஷங்களுக்கு முன்னாடியுமே எந்த ஒரு சயின்ஸ் டெக்னாலஜியும் இல்லாமலே அந்த திருக்குறளையும் இந்த முதலாம் வகுப்பு மாணவர்கள் அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு மீறி, ஒன்றாம் வகுப்புல திருக்குறள் கிடையாது, அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே அந்த திருக்குறளையும் சொல்ல வந்திருக்காங்க.
வணக்கம். திருக்குறள் அதிகார கல்வி. கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏழை எதும்ப இவ்விரண்டு கண்மென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுரியார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுரியார் கல்லாதவர். உவப்ப தலை கோடி உள்ள பீதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார் முன் இல்லார் போல் ஏகற்ற கற்றார் கடையடே கல்லாதவர். தொற்றணி தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கன்றடி தூறும் அறிவு. யாதாதும் நாதாமல் ஊராமல் என்னுண்மன் சான்றறியும் கல்லாதவாறு. ஒருமை கண் தானற்ற கல்வி ஒருமை கல்மையும் ஏமாப் புடைத்து. தாமின் புருவனே உலகின் புறக்கந்து காமுறுவன் கற்றணிந்தார். கேடு வீற்றொழு கல்வி ஒருவருக்கு மாறல்வ மற்ற அவை. நன்றி, வணக்கம்.
நல்லா கை தட்டலாம். பெரிய கிளாஸ் வந்தா கூட நம்ம ஸ்டேஜ் ஏறணும்னா ஒரு பயம் இருக்கும். இன்னைக்கு சவால்கள் நிறைந்த உலகம், பன்முக திறமைகள் நிறைந்த.